வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். சத்தீஸ்கரில் நக்சலைட் பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். மக்களவையில் நிதி மசோதா மீதான விவாதம் இன்று தொடங்கியது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஊதியம் இருபத்து நான்கு சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இந்தியன் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோத்ரானி மற்றும் தன்வி கண்ணா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். சத்தீஸ்கரில் நக்சலைட் பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சத்தீஸ்கர் சட்டப்பேரவையின் வெள்ளி விழா நிகழ்ச்சியில் இன்று கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். ஜனநாயக பாரம்பரியம் மிக்க சத்தீஸ்கர் சட்டப்பேரவையின் இருபத்து ஐந்து ஆண்டுகால வரலாற்று சிறப்புகளை அவர் எடுத்துரைத்தார். இயற்கை வளங்களை முழுமையாக கொண்ட மாநிலமாக சத்தீஸ்கர் திகழ்கிறது என்றும் அவர் கூறினார். சத்தீஸ்கரின் வளர்ச்சி மேலும் விரைவுபடுத்தப்படும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார். தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி திரு யஷ்வந்த் வர்மா வீட்டில் ரூபாய் நோட்டுகள் கண்டெடுக்கப்பட்ட பிரச்சினை குறித்து மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் இன்று புதுதில்லியில் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அவை முன்னவருடன் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அவை முன்னவர் திரு ஜே பி நட்டா மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே பங்கேற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இப்பிரச்சினை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு முதல் முறையாக தலைமை நீதிபதி இப்பிரச்சினை தொடர்பான விவரங்களை வெளிப்படைத்தன்மையுடன் பொதுவெளியில் வெளியிட்டுள்ளதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக அனைத்துக் கட்சித் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தப்பட வேண்டியது அவசியமாகிறது என்றும் அவர் தெரிவித்தார். இக்கூட்டத்திற்கு விரைவில் அழைப்பு விடுக்கப்படும் என்றும் திரு ஜெக்தீப் தன்கர் கூறினார். இதற்கிடையே நீதிபதி திரு யஷ்வந்த் வர்மாவை அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றுவதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குழுமம் பரிந்துரை செய்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஊதியம் இருபத்து நான்கு சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இந்த ஊதிய உயர்வு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டிற்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியம் ஒரு லட்சத்திலிருந்து ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தினசரி படி இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியமும் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்து ஓராயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது.
நிதி மசோதா மீதான விவாதம் மக்களவையில் இன்று தொடங்கியது. விவாதத்தை தொடங்கி வைத்து பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் திரு சசி தரூர், தற்போதுள்ள சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு முறை எளிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். வரி செலுத்தும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அரசு செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய பிஜேபி உறுப்பினர் திரு நிஷிகாந்த் துபே, சர்வதேச அளவில் பொருளாதாரம் தேக்க நிலையில் உள்ளபோதிலும் நம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சீராக உள்ளது என்று தெரிவித்தார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் பொருளாதாரம் வலுவாக உள்ளது என்றும் அவர் கூறினார். சமாஜ்வாதி உறுப்பினர் திரு நீரஜ் மௌரியா இந்த விவாதத்தில் பங்கேற்று பேசுகையில், பிற்படுத்தப்பட்டோர், ஷெட்யூல்டு வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மையினருக்கு பட்ஜெட்டில் கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். நாட்டின் வனப்பரப்பு இருபத்து ஐந்து சதவீதத்திற்கும் கூடுதலாக அதிகரித்துள்ளது என்று சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். இன்று மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், வன பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மாநில அரசுகளுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை மத்திய அரசு வழங்கி வருவதாக கூறினார். சென்னை சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை இணையமைச்சர் திரு முரளிதர் மோகல் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், சென்னை விமான நிலையத்தை நவீனமயமாக்குவதற்கான பணிகள் இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்து ஏழு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கேரள மாநில பிஜேபி தலைவராக திரு ராஜீவ் சந்திரசேகர் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். திருவனந்தபுரத்தில் உள்ள கட்சி தலைமையகத்தில் இப்பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின்னர் உரையாற்றிய அவர், கேரளாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை ஏற்படுத்த அனைவரும் உறுதியேற்போம் என்று கேட்டுக் கொண்டார். இப்பொறுப்பினை வழங்கியதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டாவுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்தார். இதற்கிடையே மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் திரு ராஜீவ் சந்திரசேகருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில், இப்பொறுப்பில் பல்வேறு சாதனைகளை அவர் படைப்பார் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தில்லியில் சுகாதார கட்டமைப்புகள் அடுத்த சில மாதங்களுக்குள் மேம்படுத்தப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு பங்கஜ் சிங் கூறியுள்ளார். தில்லி சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், சுகாதாரத்துறையில் நிலவி வரும் பணியாளர் பற்றாக்குறைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்றார். மருத்துவ உபகரணங்களை கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் என்றும் திரு பங்கஜ் சிங் கூறினார். ஆந்திராவில் பருவம் தவறி பெய்த மழை காரணமாக பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரண உதவிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அம்மாநில வேளாண் துறை அமைச்சர் திரு அச்சன் நாயுடு கூறியுள்ளார். அமராவதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதிப்பு குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்து வருவதாக கூறினார். வாழை விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கும் கூடுதலாக மானியம் வழங்கப்படுவதாக அவர் கூறினார். விவசாயிகளுக்கு எப்போதும் உறுதுணையாக ஆந்திர அரசு இருக்கும் என்றும் திரு அச்சநாயுடு தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் போலி குடும்ப அட்டைகளை களைவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று உணவு அமைச்சர் திரு சதீஷ் சர்மா கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், பொது விநியோக திட்ட பயனாளிகளின் விவரங்களை சரிபார்க்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் புதிதாக ஆயிரத்து ஐநூறு நியாய விலைக் கடைகளை தொடங்குவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் திரு சதீஷ் சர்மா கூறினார். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் கால்குலேட்டர்களை அனுமதிக்கும் திட்டம் குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக சி பி எஸ் இ கூறியுள்ளது. இதற்கென குழு ஒன்று அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இக்குழு உரிய ஆலோசனைகளை மேற்கொண்டு பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்திய கடற்படை பல்வேறு ஆப்பிரிக்க நாடுகளுடன் இணைந்து கூட்டு பயிற்சியை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய கடற்படையின் துணை தளபதி வைஸ் அட்மிரல் தருண் சோப்தி, மகாசாகர் இயக்கத்தின் கீழ் இந்த கூட்டு பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்தியன் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோத்ரானி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஆறு, பதினொன்று ஏழு, பதினொன்று இரண்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் சூரஜ்குமார் சந்தை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் தன்வி கண்ணாவும் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். உலகக்கோப்பை செபாக் டக்ராவ் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று வெண்கலப் பதக்கம் வென்றது. பாட்னாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டியில் தமிழகத்தின் பிரகதீஸ்வர ராஜா மற்றும் தங்கப்பாண்டி தங்கப்பதக்கம் வென்றனர். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் நூறு மீட்டர் ஓட்டத்தில் அவர்கள் இப்பதக்கத்தை கைப்பற்றினர். மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் அமுல்யா ஈஸ்வரி வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் தமிழகம் இதுவரை இருபத்து நான்கு தங்கம், பதினைந்து வெள்ளி, இருபத்து ஐந்து வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சத்தீஸ்கரில் நக்சலைட் பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். மக்களவையில் நிதி மசோதா மீதான விவாதம் இன்று தொடங்கியது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஊதியம் இருபத்து நான்கு சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இந்தியன் ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோத்ரானி மற்றும் தன்வி கண்ணா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.